வணக்கம் நண்பர்களே. வீடு புகுந்து Kn நேருவை தூக்கிய அமலாக்கத்துறை சற்று முன் பரபரப்பு. கடந்த ஏப்ரல் மாதம் திமுக அமைச்சர் Kn Nehru அவரது சகோதரர் ரவிச்சந்திரன் மற்றும் அவருடைய உறவினர்களுக்கு சொந்தமான இடங்கள்ல அமலாக்கத்துறை அதிரடி சோதனையின் உதவியாளர்களின் செல்போன்களில் இருந்து மீட்கப்பட்டதாக கூறப்படும் வாட்ஸ்அப் உரையாடல்கள் உள்ளிட்ட டிஜிட்டல் ஆதாரங்களையும் கிடைத்ததாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்தாங்க. அதில் வேலைவாய்ப்புக்காக முயற்சித்தவர்களிடம் ரூபாய் இருபத்தைந்து லட்சம் முதல் முப்பத்தைந்து லட்சம் வரை லஞ்சம் வசூலிக்கப்பட்டிருக்கு. இடைத்தரகர்கள் தேர்வர்களின் விவரங்களை பகிர்ந்த பின் பணம் பரிமாற்றப்பட்டதாகவும் அதற்கு பத்து ரூபாய் நோட்டின் படங்களை அந்த உதவியாளர்கள் வாட்ஸ்அப்பில் பரிமாறிக்கொண்டதாகவும் அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியிருக்கு. இது ஹவாலா பரிமாற்றத்தின் குறியீடாய் இருக்கலாம் என கருதப்படுகிறது. இதற்கான ஆதாரங்கள் அனைத்தையும் உள்ளடக்கிய இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கங்கள் கொண்ட ஆவணங்கள் டிஜிபிக்கு அனுப்பிய கடிதத்தோடு இணைக்கப்பட்டுள்ளதாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தரப்புல தெரிவிக்கப்பட்டது. மேலும் இது தொடர்பாக சட்ட ரீதியான நடவடிக்கையை தொடங்குமாறு அமலாக்கத்துறை தமிழக காவல்துறைக்கு கடிதம் அனுப்பியது. ஆனால் அமைச்சர் Kn Nehru மீது எந்த ஒரு எஃப்ஐஆரும் பதிவு செய்யாமல் காலதாமதம் செய்து வந்தது திமுக அரசு. இதனைத் தொடர்ந்து அதிமுகவின் எம்பி இன்பதுரை சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்திருக்கிறார். அந்த வழக்கில் அமைச்சர் Kn நேருவின் துறையில் நிகழ்ந்த ஊழல் விவகாரத்தில் தமிழக காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கு. எனவே இந்த விவகாரத்தில் உடனடியாக வழக்கு பதிவு செய்ய நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என கோரியிருக்கார். இந்த நிலையில்தான் உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அமர்வுல இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் அமலாக்கத்துறை அனுப்பிய கடிதத்தின் மீது முதல் கட்ட விசாரணை நடைபெற்று வருகிறது என கூறினார். அப்போது எதற்காக தற்போது வரை வழக்கு பதிவு செய்யவில்லை என்று நீதிபதி கேள்வி எழுப்பினார். அதற்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் அமலாக்கத்துறை சார்பில் தமிழக டிஜிபிக்கு அனுப்பிய கடிதம் உள்ளிட்ட ஆதாரங்களை வரும் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இந்நிலையில் இன்னும் தேர்தலுக்கு சில நாட்களே இருக்கும் நிலையில் திமுகவின் முக்கிய அமைச்சரும் டெல்டா மற்றும் திருச்சி போன்ற மத்திய தமிழகத்தில் செல்வாக்கு மிக்க தலைவரும் அமலாக்கத்துறை குறிவைத்திருப்பது திமுகவின் மத்தியில் கடும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்நிலையில் தன்னை காப்பாற்றிக் கொள்ள அமைச்சர் Kn Nehru ஓடுவாரா இல்லை தேர்தல் பணியில் தீவிரம் காட்டுவாரா என்கின்ற விவாதம் அனல் பறந்து கொண்டிருக்கையில அமைச்சர் Kn Nehru தன்னை காப்பாற்றிக் கொள்ளதான் ஓடுவார். ஆகையால டெல்டா மற்றும் மத்திய தமிழகத்தில் திமுகவுக்கு மிக பெரும் சரிவை ஏற்படுத்தும் என்கிறது அரசியல் வட்டாரங்கள். தொடர்ந்து Kn Nehru தேர்தலுக்கு முன்பாகவே கைது செய்யப்படுவார், சிறையில் அடைக்கப்படுவார். இதனால் stalin து திமுக எதிர்காலம் என்னாகும் என்பது கேள்விக்குறியாக மாறியுள்ளது.